Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து ப்ளவுஸோட சைடு ஜாயின் பண்ணும்போது நிறையா ப்ராப்ளம் வரும். அப்படி சைடு ஜாயின் பண்ணும்போது எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் எப்படி ஸ்டிச் பண்ணலாம், சைடு ஜாயின் வந்து எப்படி மார்க் பண்ணலாம், அப்புறம் எப்படி இன்விசிபிளாக ஸ்டிச் பண்ணலாம், இப்படி சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் தேவையோ எல்லாமே பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து blouse வந்து ஃபுல்லுமே ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ சைடு வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ எப்படி சைடு ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து சைடு மேலேருந்து கீழே வச்சு பாருங்கள், உங்களுக்கு ஹைட்டு டிஃப்ரென்ஸ் வருதான்ட்டு. முன்னாடி பின்னாடி ஏற்றம் இறக்கம் இருந்துச்சு அப்படின்னா, இப்போ எனக்கு வந்து பின்னாடி வந்து ஒரு ஒரு கால் இன்ச் அளவு வந்து நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதுக்காக நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணியிருப்போம். அந்த இடத்துல உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுறோ அந்த அளவு வந்து நீங்கள் பிடிச்சிக்கலாம். அதில் ஒரு ஒரு கால் இன்ச்னா கால் இன்ச், ரெண்டு சைடுங்கும்போது கால் இன்ச்னால் நம்ம ஒரு பாயிண்ட்டுக்கு நம்ம பிடிச்சாலே போதும். கால் இன்ச் வந்து நம்மளுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் வந்து மேட்ச் ஆகிரும். இப்போ ஒரு அரை இன்ச்னால் நீங்கள் ஒரு கால் இன்ச் அளவு வந்து நீங்கள் பிடிக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி இதில் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுற இடத்துல பிடிச்சிக்கோங்க. இப்போ உங்களுக்கு வந்து அதிகமான டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னா, ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச் அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா நம்ம அந்த டாட்டில் த்ரீ டாட்டில் ஃபோர் டாட்டாக கூட நம்ம பிடிச்சிக்கலாம். நான் வந்து இப்போ எனக்கு கம்மியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி வந்து பிடிச்சிருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து நம்மளுக்கு சைடு வந்து எந்த ஏற்ற இறக்கமும் இல்லை. நீங்களும் இந்த மாதிரி சைடு ஜாயின் பண்ணும்போது ஏற்ற இறக்கம் இருந்துச்சுன்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ எப்படி வந்து இன்விசிபிளாக எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து ஓவர்லாக் இருக்காது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு வந்து பிசுறு வந்து தெரியும். அப்படி பிசுறு வந்து தெரியாமல் இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிசுறு இருக்காது, ஓவர்லாக் போடணுங்கிற அவசியம் இருக்காது. நம்ம நல்ல பக்கமாக வச்சு ஒரு ஆஃப் இன்ச் அளவு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுமே குறிக்கவே வேணாம். ஃபஸ்ட்டு வந்து நல்ல பக்கம் வச்சு ஒரு ஆஃப் இன்ச் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் சைடு வந்து திருப்பி பார்க்கும்போது எந்த ஒரு பிசுறு எதுவுமே இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ நான் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. ஆஃப் இன்ச் அளவு வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். உள்ளுக்க பாருங்கள், நம்மளுக்கு எந்த ஒரு பிசுறுமே நம்மளுக்கு தெரியாது. தெரியுதா உங்களுக்கு? எந்த ஒரு பிசுறுமே தெரியாது. இப்போ வந்து நீட் அண்ட் லுக்கு லுக்கு வந்து நீட்டாக இருக்கும். நீங்கள் ஓவர்லாக் வந்து இதுக்கு போடணுங்கிற அவசியமே இருக்காது. இப்போது நம்ம வந்து எப்பவும் போல் நம்ம இனிமேல் தான் நம்ம வந்து அளவு வந்து குறிக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு வந்து இப்போ இந்த டிப்ஸ் வந்து பிடிச்சிருக்கோம். இப்போ வந்து எப்படி அளவு வந்து குறிக்கலாம் அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம அளவு ப்ளவுஸோட ஸ்லீவ் வந்து வந்துச்சு. ஃபஸ்ட்டு ஸ்லீவ் வந்து குறிச்சிக்கோங்க. என்ன அளவு ஸ்லீவ் இருக்கோ அந்த அளவு வந்து ஸ்லீவ் குறிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆம்ஹோல் வந்து குறிக்கணும். ஆம்ஹோல் வந்து நான் கட் பண்ணும்போதே அதில் ஒரு சின்ன நாட்ச் வந்து போட்டு வச்சுருப்பேன். அதனால் நான் ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எப்போவுமே அளந்துக்க மாட்டேன். உங்களுக்கு இப்போ அளக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த ஆம்ஹோல் நம்ம அளவு ப்ளவுஸில் அந்த ஆம்ஹோல் ரவுண்ட் இருக்கும்ல, அதை வந்து டேப் வச்சு அளந்து நீங்கள் குறிச்சிக்கலாம். இல்லை நீங்கள் ஏற்கனவே அதில் வந்து நாச் போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் சும்மா அப்போதைக்கு அந்த அப்படியே மேலே வச்சு நீங்கள் குறிச்சிக்கலாம். இப்போ கீழே வந்து நம்ம அந்த பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல வந்து நம்ம அந்த அளவு வந்து குறிக்கணும். அதுக்கு நீங்கள் இப்போ வீப்பட்டி பக்கம் குறிக்க போகிறீங்கன்னா வீப்பட்டி பக்கம் வந்து எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் ரெண்டு சைடும் வீப்பட்டினா வீப்பட்டி எடுக்கணும், கொக்கிப்பட்டினா கொக்கிப்பட்டி எடுக்கணும். அந்த மாதிரி வச்சு இப்போ கரெக்டாக அந்த ஸ்டிச்சிங் போட்டிருக்க இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான். இப்போ நம்ம மூணு மார்க்குமே பண்ணியாச்சு. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த த்ரீ பாயிண்ட்ஸ் தான் நம்மளுக்கு உடம்பு வந்து ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ பாருங்கள், நான் வந்து உடம்பு வந்து ஜாயின் பண்ணி ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போது நம்ம வந்து திருப்பி பார்த்தோம்னா நம்மளுக்கு எந்த ஒரு இதுவுமே இருக்காது. உள் பக்கம் நம்மளுக்கு பிசுறு தெரியக்கூடாது. வெளிப்பக்கமும் நீங்கள் ஒரு ஹாஃப் இன்ச் தள்ளி ஸ்டிச் பண்ணிங்கன்னா எந்த ஒரு பிசுறுமே இருக்காது. நீட் அண்ட் லுக்கு இருக்கும். ஓவர்லாக் வந்து யூஸ் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ நம்ம வந்து பிரித்து விடுறதுக்காக ரெண்டு மூணு ஸ்டிச்சிங் போடுவோம். அது வந்து இப்போ நான் போட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். பாருங்கள், எல்லாமே ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கடைசியாக நம்ம ஸ்டிச் பண்ணது கரெக்டாக அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு இந்த கொக்கி பீஸ்லேருந்து அந்த we piece வரைக்கும் ப்ளவுஸை வந்து இப்படி அளந்து பார்த்துக்கோங்க. இப்படி நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம கரெக்டான அளவில் வந்து சைடு ஜாயின் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், நான் அளந்து பார்த்துருக்கேன். எனக்கு வந்து கரெக்டாக அளவு வந்து நான் எந்த ஒரு அங்கேயும் இங்கேயும் தள்ளிலாம் வைக்கல, கரெக்டாக தான் அளந்து பார்த்துருக்கேன். எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். இந்த மாதிரி சைடு ஜாயின் பண்ணுங்கள், உங்களுக்கும் ஈஸியாக நீங்கள் சைடு ஜாயின் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ், நிறைய டிப்ஸ் வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.